நமக்கு முன் பூமியில் வாழ்ந்த முன்னோர்கள் அணு ஆயுதங்களை பயன்படுத்தியது அறிவியல் புனைக்கதை போன்று இருந்தாலும் நியூ மெக்சிகோ சோதனைக்கு பின் வெளியான டாக்டர் ஓபென்ஹெய்மர் அறிக்கையில் இதற்கான குறிப்புகள் இடம்பெற்றிருக்கிறது. ஓபென்ஹெய்மர் ஆங்கில பதிப்பில் 11ஆம் பகுதி 32வது வசனத்தை குறிப்பிட்டிருந்தார். Now I am become death, the destroyer of worlds. தமிழில் உலகங்களை அழிக்கவே முழுமையாக வளர்ந்த மரணம் நான். இப்போது மனித குலத்தை கொல்வதில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். இங்கே பல்வேறு பிரிவுகளில் நிற்கும் போர் வீரர்கள் அனைவரும் நீ இல்லாமலேயே அழிவார்கள். மகாபாரதம் மற்றும் பகவத்கீதை போன்ற புராணங்கள் கிபி 2 மற்றும் 5ஆம் நூற்றாண்டுகளில் எழுதப்பட்டவையாகும். இந்த புராணங்களில் பண்டைய நாகரிகமான ராமராஜ்யத்தில் வாழ்ந்தவர்கள் குறித்த கதைகள் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த நாகரிகமானது 12,000 ஆண்டுகளுக்கு முன் அல்லது முன்னதாக பதிவு செய்யப்பட்ட நாகரிகத்தை விட 5000 ஆண்டுகளுக்கு முன் மெசபடோமியாவில் வாழ்ந்த பண்டைய நாகரிகம் ஆகும். இவை சுமார் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது மட்டுமின்றி இவற்றில் கடவுள்கள் பறக்கும் வாகனங்களை பயன்படுத்தியதோடு அதிநவீன தொழில்நுட்ப திறன் மற்றும் வியக்க வைக்கும் ஆயுதம் போன்றவற்றை போர்க்களங்களில் பயன்படுத்தியதாக பழைய குறிப்புகளின் மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு அவர்கள் பயன்படுத்திய ஆயுதமானது பிரம்மாஸ்திரம் என அழைக்கப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. பிரம்மாஸ்திரம் மூலம் பலர் உடல் தீயில் எரிந்தும் உருகியும் மரணத்திருக்கலாம். பண்டைய வானியல் கோட்பாட்டாளர்களும் பிரம்மாஸ்திரம் நிச்சயம் அணு ஆயுதமாக இருக்க வேண்டும் என்றே கூறுகின்றனர்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.